நெல்லை மாவட்டம் ஆலங்குளம் பக்கத்துல இருக்கிற ஆலடிப்பட்டிங்கிற கிராமத்துல திரு வைத்தியலிங்க நாடார், திருமதி பத்ரகாளி தம்பதியினருக்கு மூத்த மகனா பிறந்தவர் அருணாச்சலம். MABL பட்டதாரி, மரியாதைக்குரிய தமிழ் பற்றாளர், 3 முறை சட்டமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்பட்டவர். எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல மாநிலங்களவை உறுப்பினரா இருந்தவர். போஃபர்ஸ் ஊழல் விவகாரத்துல பிரதமர் ராஜீவ்காந்தி நாற்காலியவே அசைச்சு பார்த்தவர். திமுகவின் முன்னாள் சட்ட அமைச்சர், 2 முறை கட்சி தாவினாலும் நெல்லை மாவட்டத்தின் முக்கிய அரசியல் புள்ளி ஆலடி அருணா. 1933ஆம் ஆண்டு tirunelveli மாவட்டத்துல ஆலடிப்பட்டிங்கிற ஊர்ல பிறந்த வை அருணாச்சலம் என்கிற ஆலடி அருணா 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி படுகொலை செய்யப்படுறாரு. தமிழகத்துல நடந்த அரசியல் கொலைகளின் பட்டியல்ல ஆலடி அருணாவுடைய கொலை பட்டை எழுத்துக்கள்ல பொறிக்கப்பட்டிருக்கு. சீறி பாஞ்ச சுனாமி அலைகள் தமிழகத்தையே புரட்டி போட்டிருந்த நேரம் அது. மரண ஓலங்களும் கடல் சீற்றங்களும் அடங்க காத்திருந்த நேரத்துல தான் ஆலடி அருணாவின் உயிர் உருவப்பட்டுச்சு. tirunelveli மாவட்டம் ஆலங்குளம் பக்கத்துல இருக்கிற ஆலம்பட்டி தான் அருணாச்சலத்தோட பூர்வீகம். அன்னைக்கு காலையிலையும் நண்பர்கள் பொன்ராஜ், சாக்ரடீஸ் இவங்களோட நடைப்பயிற்சிக்கு போயிட்டு இருந்தாரு ஆலடி அருணா. உடலை பலப்படுத்திக்கணும்னு தினமும் காலையில நண்பர்களோட வாக்கிங் போறது ஆலடி அருணாவுடைய பழக்கம். ஆனா அந்த டிசம்பர் 31ஆம் தேதி அதிகாலை பனிமூட்டத்துக்கு நடுவுல பலப்படுத்திக்கிறதுக்காக வாக்கிங் வந்த அந்த உடல் பதம் பார்க்கப்பட்டதுதான் மிச்சம். அரசியல்ல விரல் விட்டு காட்டும் அளவுக்கு எதிரிகள் இல்லாத ஆலடி அருணாவின் உயிர் மீது ஆசைப்பட்டது யாரா இருப்பாங்க? தன்னுடைய சொந்த ஊரான ஆலடிப்பட்டி பக்கத்துல பொறியியல் கல்லூரி ஒண்ணு நடத்திட்டு வந்தாரு ஆலடி அருணா. கட்சி தலைமையோட ஏற்பட்ட முரண்பாடு காரணமா கட்சி வேலைகள்ல இருந்து கொஞ்சம் ஒதுங்கியே இருந்தாரு. இந்த நிலைமையில தன்னுடைய முழு கவனத்தையும் தன் பொறியியல் கல்லூரி மீது செலுத்த ஆரம்பிச்சாரு. கல்லூரியோட வளர்ச்சியில ஆர்வம் காட்டினாரு. இவரை மாதிரியே தன்னுடைய கல்லூரியும் வேகமா வளரணும்னு ஆசைப்படுற முதலாளிகள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? வடக்கன்குளம் S.A. Raja 25 வருஷங்களுக்கு மேலா கல்லூரிகள் நடத்திட்டு வர்றவரு. அந்த பகுதியினுடைய கல்வி தந்தையா வலம் வந்துட்டு இருக்கிறவரு. பொறியியல், பல் மருத்துவம் என பல கல்வி நிறுவனங்களை நடத்திட்டு வந்தவர். கல்லூரிகள் பல நடத்தி கொடி கட்டி பறந்துட்டு இருந்தவர் S.A. Raja. இந்த நிலைமையில ஜாதி செல்வாக்கும் அரசியல் செல்வாக்கும் உள்ள ஆலடி அருணா தென்காசி சாலையில ஒரு பொறியியல் கல்லூரியை ஆரம்பிச்சா ராஜாவுடைய தொழில்ல பாதிப்பு ஏற்படுமா இல்லையா?
S.A ராஜாவுடைய ஒரு கல்லூரிக்கு அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டுச்சு. இதுல ஆலடி அருணாவின் பங்கு இருக்கிறதா நினைச்சாரு ராஜா. இருவருக்கும் இடையே வழக்கமான தொழில் போட்டி உருவாச்சு. ஆலடி அருணாவின் உயிர் பறிக்கப்பட்டது. அந்த டிசம்பர் 31ஆம் தேதியும் வழக்கம் போல தன்னுடைய நண்பர்களோட வாக்கிங் போனாரு ஆலடி அருணா. ஆனா நடைப்பயிற்சியின் பாதியில 2 இருசக்கர வாகனங்கள்ல வந்த 3 பேர் அவங்கள வழிமறிக்கிறாங்க. வந்த 3 பேர்ல ஒருத்தர் மறைச்சு வச்சிருந்த துப்பாக்கியை எடுத்து ஆலடி அருணாவை சுட ஆரம்பிக்கிறாரு. மத்த 2 பேருக்கு என்ன வேலை? அருவாள் எடுத்து சரமாரியா வெட்ட தொடங்குறாங்க. இதுல ஆலடி அருணா துப்பாக்கி சூட்டுல உயிரிழக்கிறாரு. அவருடைய நண்பர் பொன்ராஜ் அருவாள் வெட்டுக்களுக்கு பலியாகிறாரு. உயிர் பழைச்சது இன்னொரு நண்பரான சாக்ரட்டீஸும் 3 கொலையாளிகளும். ஆலடி அருணாவுடைய கொலையில 12 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை ஆரம்பிச்சது. ஆலடி அருணாவை கொலை செய்த வழக்குல S.A Raja கைது செய்யப்படுறாரு. சம்பவத்தை நடத்தினதா அழகர், பாலா, வேல்துறைன்னு 3 பேர் கைது செய்யப்படுறாங்க. அழகர் வயசு 29, திருப்பூர் மாவட்டம் கருவம்பாளையத்தை சேர்ந்தவர். பாலா என்கிற பாலமுருகன் வயது 29, நெல்லை சந்திப்பு சோமலிங்கபுரத்தை சேர்ந்தவர். சென்னையில கொலை செய்யப்பட்ட பிரபல ரவுடியான கட்டதுரையின் நெருங்கிய நண்பர். வேல்துறை ஆலடி அருணாவின் நடவடிக்கைகளை உளவு பார்த்து சொன்னவர். நெல்லை முதன்மை செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு விசாரணையில கல்வி நிறுவன அதிபரான S.A Raja விடுதலை செய்யப்படுறாரு. பாலா, அழகர் இவங்க 2 பேருக்குமே தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. உளவாளியான வேல்துறைக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்தது கருணாநிதி தலைமையிலான அன்றைய திமுக அரசு. விசாரணையின் மீது பரபரப்பான தீர்ப்பை கொடுத்தது மதுரை உயர்நீதிமன்ற கிளை. S.A ராஜாவுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கி தீர்ப்பு கொடுத்தது. கூடவே வேல்துறையின் 3 ஆண்டுகளும் ஆறுமுகம்ங்கிற கொலையாளிக்கு ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டுச்சு. தூக்கு தண்டனை கைதிகளான பாலாவுக்கும் அழகருக்கும் ஆயுள் தண்டனையா தண்டனை குறைப்பு செய்யப்பட்டுச்சு. ராஜாவுடைய கண்ணுல தூரத்துல எங்கேயோ ஒரு வெளிச்சம் தெரிஞ்சிருக்கு போல. உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடுக்கு போனாரு. மதுரையோடைய கோர்ட் அளித்த தீர்ப்புக்கு பிறகு S.A ராஜாவின் மகனான ஜான்சல் ராஜா பேசிய வார்த்தைகள் பின்னால பலிச்சுது. என்னுடைய தந்தை மீதான தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அப்பீலுக்கு போவோன்னு சொன்னாரு ஜான்சல் ராஜா. தான் சொன்ன வார்த்தைகள் மாதிரியே அப்பீலுக்கு போனாரு. விடுதலை ஆர்டரையும் வாங்கினாரு. தந்தையவும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாரு ஜான்சல் ராஜா. மூத்த அரசியல் தலைவர், ராஜீவ் காந்தியின் ஊழலுக்கு எதிராக சவால் விடுத்தவர், கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர், தமிழ் மீது மாறா பற்று கொண்டவர், கொடூரமாக கொலை செய்யப்பட்டவர் இந்த ஆலடி அருணா. சுனாமி சோகத்தை மாதிரியே ஆலடி அருணா சிந்தின ரத்தத்தையும் தொடச்செறிய முடியாமலே போயிருமோ? இதே மாதிரி இன்னும் நிறைய கதைகளை மிஸ்டர் கேவோட தெரிஞ்சுக்க Vikatan webtv க்கு Subscribe பண்ணுங்க.